வீடியோட முதல் பகுதி பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு இதோட ரெண்டாவது பகுதி புரியும். லுக், உனக்கும் பாலாக்கும் 3 வயசு வித்தியாசம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் உங்களுக்குள்ள நான் என்னெல்லாவோ பண்ணி பார்க்க நினச்சேன், ஆனால் எதுவுமே முடியாமல் போச்சு. உனக்கு ஒன்று தெரியுமா அம்பி? என் பாலா 10 வயசில் எப்படி இருந்தா தெரியுமா? அவளை போல் படிப்பில் கெட்டி யாராலையும் இருக்க முடியாது. பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கட்டுரை போட்டின்னு அவள் திறமை ஃபுல்லாக அதில் தான் இருந்துச்சு. சில சமயம் அவள் கேட்குற கேள்விகளுக்கு எங்களால் பதில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தா. ஒரு நாள் அவளுக்கு பிறந்த நாளுன்ட்டு அவளும் அவள் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு பக்கத்து வீட்டு பாட்டிக்கு பிரசாதம் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு போனவா தான். அவள் வரவே இல்லை. 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு, நைட்டு 10 மணி ஆச்சு, அவள் வரவே இல்லை. அப்புறம் மறுநாள் காலையில் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாலத்துக்கு அடியில் என் பாலா இருந்தா. பாவாடையெல்லாம் ரத்தக்கரை. எப்போ எப்படி ராத்திரி ஃபுல்லாக பாலத்தில் இருந்தாளா, பூவை கசக்கினவங்களா இல்லை கசக்கியவரா, இப்போ வரைக்கும் இது எங்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கு அம்பி. எப்போ அங்கே கொண்டு வந்து அவளை போட்டாங்க அப்படின்றதும் எங்களுக்கு தெரியாது. இந்த சம்பவத்துக்கு அப்புறவு யாராவது அவளை தொட வந்தால் கூட, ஏன் என் மரகதம் கூட தொட வந்தால் கூட அவள் இப்படித்தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாள். இப்போ பண்ணினாலே அது போல் பாலா நம்ம கண்ணுக்கு தெரியாத மதிலுக்குள்ளே வாழுறா. தாண்டி அவளாலையும் வர முடியலை, எங்களாலையும் போக முடியலை. அம்பி, கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. படுறவங்களுக்கா இல்லை படுறவங்களை பார்க்குறவங்களுக்கான தெரியலை. அந்த மாதிரி ஒரு நிலமை தான். இதை நினச்சி நினச்சி என் மரகதமும் போயிட்டா. இவ பார்க்காத வைத்தியமும் இல்லை, மந்திரமும் இல்லை, மாயமும் இல்லை. ஆனால் எதுக்குமே பாலா சரி வரல. இவளுக்காக நான் எத்தனை மாத்தல் வாங்கி வந்திருக்கேன் தெரியுமா? அவள் அம்மா இறந்ததுக்கு பிறகு அவளா ஏதோ கிச்சன் பக்கம் போனால் அவளா சமையல் கற்றுக்கிட்டான். அவள் நம்மக்கிட்ட பேச மட்டும்தான் செய்ய மாட்டாளே தவிர அவளுக்கு காது நல்லாவே கேட்கும். தம்பிக்கு கோயம்புத்தூரில் கிளர்க் போஸ்ட்டு கிடச்சிட்டு அங்கேருந்து மாத்தலாகி வந்துட்டான். அவனுக்கும் மேனேஜர் வீட்டில் இதுக்கு மேலே பாலா முகத்தில் முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு விருப்பமும் இல்லை. பிரியா விடையா விடை பெற்று வந்தான். ஒரு 15 நாள் போணுச்சு. அப்புறம் கோயம்புத்தூரில் இருக்கிற அம்பிக்கு ஒரு தந்தி வந்தது. Manager and daughter death, meet me doctor Murthy அப்படின்னு. அம்பிக்கு அதிர்ச்சி ஆயிட்டு உடனே கிளம்பி டாக்டரை போய் பார்க்கலான்ட்டு வந்துட்டான். மேனேஜர் கூட இந்த டாக்டரை பார்க்க நம்ம எத்தனை தடவை வந்திருக்கோம். வா அம்பி, உங்கள் மேனேஜர் 2 நாள் முன்னாடி வந்தார். தொண்டை வலிக்குது, சாப்பிட முடியலை, முழுங்க முடியலை அப்படின்னு. நானும் ஸ்கேனு எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தேன்.
எனக்கு தான் வாயில் எதுவுமே இருக்காத. நான் பட்டுன்னு உங்களுக்கு கேன்சர் இருக்குது, அதனால் நம்ம பக்கத்தில் போய் தஞ்சாவூரில் பார்க்கலாமா இல்லை வேறு எங்கேயும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். அவர் 2-3 நாளில் நான் பதில் சொல்லுறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனார். அப்புறம் தான் உங்கள் ஆஃபீஸில் இருக்க சிவராமன் ஒரு 10 மணிக்கு வந்து என்கிட்ட சொல்லுறாரு. அப்புறம் போலீஸ் சர்ஜின்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அப்பனும் மகளுமா சேர்ந்து டப்பா டப்பாவாக தூக்க மாத்திரை முழுங்கியிருக்காங்க. அதுவும் நான் கொடுத்தது தான். அவர் சாகிறதுக்கு முன்னாடி அவரோட சொத்துக்கள்லாம் தர்மத்துக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுவும் போக உனக்கும் ஒரு லெட்ரு கொடுத்துட்டு போயிருக்காரு. அம்பிக்கு ஆசீர்வாதம். Well, I am not sorry. எங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு அம்பி? Good luck. இவ்வளோ தான் எழுதியிருந்துச்சு. அப்பாவோட உடல்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அவளே ஒரு முடிவு எடுத்தாளா, இல்லை ஒருவருக்கொருவர் துணைக்கு இல்லை அப்படின்ட்டு இந்த முடிவை எடுத்தீங்களா? அத்தனை மாத்திரை எப்படி தானாக முழுங்கியிருக்க முடியும்? இல்லை அவர் பலவந்தமாக ஊட்டி இருப்பாரா? அல்ல சம்மதத்தோடு இருவருமே சாப்பிட்ருப்பாங்களா? இது தற்கொலையா இல்லை ஒரு கொலையும் தற்கொலையுமான ஒப்பந்தமா? எனக்கு தெரியல. அது இருவரின் சிதையோடு போய்விட்ட ரகசியம் இது. பாலா, பாலா, பாலா.